காடை குவேல் பண்ணை என்பது குறைந்த முதலீட்டில் நல்ல வருமானம் தரும் ஒரு சிறந்த சிறு அளவிலான பறவைகள் வளர்ப்பு தொழிலாகும். இது முட்டை உற்பத்திக்கும் இறைச்சிக்கும் பிரபலமாக உள்ளது. ஒன் முக்கிய அம்சங்கள்: முதலீடு குறைவு, இடத்தேவையும் குறைவு, விரைவில் வளர்ச்சி, நாற்பத்தைந்து நாட்களில் விற்பனைக்கு. காடை முட்டைகளில் புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள் அதிகம். நோய் தாக்கம் கோழி, வாத்து போன்றவற்றை விட குறைவு. இரண்டு கூண்டு பண்ணை அமைப்பு: இடம், காற்றோட்டம், ஒளி போதுமான இடம். கூண்டளவு ஒரு காடைக்கு சுமார் நூத்தி ஐம்பது நானூறு சதுர செமி இடம். தரம் கம்பி கூண்டு, மரக்கூண்டு. அடுக்கு வளர்ப்பு மீனான அடுக்கு கூண்டுகள் இட சேமிக்க உதவும். வெப்பநிலை இரு டிசி ரெண்டு சிறந்தது. மீண்டும் இனங்கள் கோட்டர்னிக்ஸ் ஜப்பானிகா அதிக முட்டை உற்பத்தி, பாப்வைட் இறைச்சிக்கு சிறந்தது. நான்கு தீவன மேலாண்மை. வயது நீரு மூணு வாரங்கள், இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு நான்கு புரதமுள்ள ஸ்டார்டர் தீவனம். வயது நானூறு வாரங்களுக்கு மேல் இருபது இருபத்தி இரண்டு புரதம் கொண்ட வளர்ப்பு தீவனம். சுத்தமான குடிநீர் எப்போதும் இருக்க வேண்டும். கால்சியம் அதிகம் இருந்தால் முட்டையோடு வலுவாகும். ஐந்து உற்பத்தி ஆறு ஏழு வாரங்களில் முட்டையிடத் தொடங்கும். ஆண்டு ஒன்றுக்கு எருதி மான்பின் நூறு முட்டைகள். இறைச்சிக்கு முப்பத்தி ஐந்து நாற்பத்தைந்து நாட்களில் விற்பனைக்கு அனுப்பலாம். ஆறு நோய் தடுப்பு கூண்டு மற்றும் கருவிகள். வாரம் ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும். சீரான தடுப்பூசி தேவையில்லை, ஆனால் சுகாதாரம் முக்கியம். இறந்த பறவைகளை உடனே அகற்ற வேண்டும். ஏழு சந்தை மற்றும் வருமானம். காடை முட்டைகள் ஹோட்டல்கள், ஆரோக்கிய உணவகங்கள், சூப்பர் மார்க்கெட் ஆகிய இடங்களில் தேவை. இறைச்சியும் சிறப்பு விருந்துகளுக்கு விற்கப்படுகிறது. குறைந்த இடத்தில் கூட ஆயிரம் இரண்டாயிரம் காடைகள் வளர்த்து மாதத்திற்கு நல்ல லாபம் பெறலாம். காடை பண்ணையில் தீவன மேலாண்மை, ஃபீட் மேனேஜ்மெண்ட் மிக முக்கியம். ஏனெனில் சரியான தீவனம் கொடுத்தால் வளர்ச்சி வேகமாகவும் முட்டை உற்பத்தி அதிகமாகவும் இருக்கும். ஒன்று தீவன வகைகள். குட்டி காடைகள் ஜீரோ நோனோ தினோ வாரங்கள். ஸ்டார்டர் தீவனம் புரதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு எனர்ஜி கேகேஎல் கேஜி கால்சியம் ஒன்று பரண்டு. விளக்கம்: விரைவில் எடை பெறவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் உதவும். உதாரண கலவை: மக்காச்சோளம் நாற்பத்தி ஐந்து பர்சன்ட், சோயாபீன் பவுடர் முப்பத்தி ஐந்து பர்சன்ட், மீன் மாவு ஸ்டர் பர்சன்ட், பிறகு அரிசி பீட் ஐந்து பர்சன்ட், விட்டமின் கனிம கலவை ஐந்து பர்சன்ட். வளர்ப்பு காடைகள் நான் ஆறு வாரங்கள். குரோவர் தீவனம் புரதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு வாசினி எனர்ஜி அரண்டு ஆண்டி ஒன்று தேர்ட்டின் டு டூ கி கால கிஜி நான் கால்சியம் ஒன்று ஒன் பாயிண்ட் பர்சன்ட். விளக்கம்: உடல் வளர்ச்சி, இறைச்சி தரம் மேம்பாடு. முட்டையிடும் காடைகள் ஆறு வாரங்கள் பிளஸ் லேயர் தீவனம் புரதம் இருபது வித் ஆனரின் பாஸ்டி எனர்ஜி எட்டு நானூறு நான்கு நானூறு கல்கி நான் கால்சியம் ரெண்டு ஆறு ஐநூறு மீன் பர்சன்ட். முட்டை ஓடு வலுவாக. விளக்கம்: முட்டை எண்ணிக்கையும் அளவும் அதிகரிக்க உதவும். இரண்டு தினசரி தீவன அளவு நீரோடு மூணு வாரங்கள். பத்து நிறவை பன்னெண்டு கிராம் பறவை நாலு ஆறு வாரங்கள். பன்னெண்டு பதினைஞ்சு கிராம் பறவை லேயர். இருபது இரண்டு கிராம் பறவை நைட். கூடுதல் குறிப்புகள்: எப்பொழுதும் சுத்தமான குடிநீர் கொடுக்க வேண்டும். தீவனம் புது நிலையில் இருக்க வேண்டும். பழுதானது உடனே அகற்றவும்.
மாலை ஐந்து மணிக்கு பிறகு அதிக தீவனம் கொடுத்தால் இரவு முழுக்க பசி இல்லாமல் இருக்கும். தீவனத்தில் விட்டமின் அண்ட் கனிம கலவை வாரத்தில் இரண்டு மூணு முறை கலந்து கொடுக்க வேண்டும். பறவைகள் தீவனத்தை சிதறவிடாமல் இருக்க தீவன தொட்டி உயரம் சரியாக இருக்க வேண்டும். காடை பண்ணையில் நோய் பராமரிப்பு, டிசீஸ் மேனேஜ்மெண்ட், மிக எளிதானது. ஏனெனில் காடைகள் பொதுவாக கோழி, வாத்து போன்றவற்றை விட நோய் தாக்கத்திற்கு குறைவாக உள்ளன. ஆனால் சுகாதாரத்தை புறக்கணித்தால் பாதிப்பு ஏற்படலாம். ஒன்று, பொதுவான நோய்கள், நோய் அறிகுறிகள் தடுப்பு. காக்சிடியோசிஸ் காக்சிடியோசிஸ் மலத்தில் இரத்தம், சோர்வு, உணவு குறைவு. கூண்டு சுத்தம், குடிநீரில் தடுப்பு மருந்து. நியூகாசல் டிசீஸ், ராணி காம்போ, கழுத்து வளைந்து போவது, சோர்வு, முட்டை குறைவு. தடுப்பூசி என்டிவி, ஃபவுல் பாக்ஸ் பாக்ஸ் முகம், கண், கொம்பு மீது புண்கள். தடுப்பூசி, கொசு கட்டுப்பாடு, ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், தும்மல், மூக்கில் நீர், சுவாச சிரமம். காற்றோட்டம், தூசி குறைப்பு. இரண்டு, தடுப்பு நடவடிக்கைகள். சுகாதாரம். கூண்டு கருவிகள் வாரத்திற்கு ஒன்று இரண்டு முறை சுத்தம் செய்யவும். கழிவுகளை தினமும் அகற்றவும். குடிநீர் தொட்டியை தினமும் கழுவவும். தடுப்பூசி பரிந்துரை: சீரோ ஆறு ஏழு நாள் வயது என்டிவி லசோட்டா குடிநீரில் நாலு வாரம், என்டிவி பூஸ்டர் எக்ஸ் வாரம். ஃபவுல் பாக்ஸ் சிலர் காடையில் தடுப்பூசி செய்யாமல் வெற்றிகரமாக வளர்ப்பார்கள். ஆனால் பாதுகாப்புக்காக பரிந்துரைக்கப்படுகிறது. மருந்து கலவை குடிநீரில் விட்டமின் அண்ட் எலக்ட்ரோலைட் வாரத்திற்கு இரண்டு நீ மூணு முறை. பாக்டீரியா தொற்று சந்தேகம் இருந்தால் ஆன்டிபயாடிக் மருத்துவர் ஆலோசனைப்படி. மம்மனி கவனிக்க வேண்டியவை: பறவைகள் சோர்வாக, உணவு தவிர்த்து, கண் மூடியிருந்தால் உடனே தனிமைப்படுத்தவும். இறந்த பறவைகளை உடனடியாக புதைக்கவும் அல்லது எரிக்கவும். பண்ணை சுற்றில் சுண்ணாம்பு தூவி கிருமி கட்டுப்பாடு செய்யவும். காடை வளர்ப்பு லாபம் கணக்கிட எளிது. ஏனெனில் இதற்கு குறைந்த முதலீடு, விரைவான வருமானம் கிடைக்கும். கீழே நான் ஆறாயிரம் காடைகள் அடிப்படையில் ஒரு மாதிரி லாபம் கணக்கு கொடுக்கிறேன். ஒன்று, முதலீடு என் செலவு ஆகியன் காடைகள். விபரம் தொகை ஆர்எஸ் குஞ்சுகள் வாங்குதல் ஆர்எஸ் டென் எக்ஸ் அட்டோன சிடாயன் கூண்டு என் கருவிகள் ஒரு முறை. இருபத்தி ஐந்தாயிரம் தீவன செலவு ஒரு மாதம் இருபத்தி இரண்டு கி எக்ஸ் ஆர்ஸ் நாற்பது கி இருபத்தி ஆறு ஆறு நானூறு நூறு மருந்து அண்ட் வைட்டமின் ரெண்டாயிரம் தொழிலாளர் என் பெற செலவு மூணாயிரம் ஆண்டு மொத்தம் முதல் மாதம் அறுபது நாற்று நான்கு. இரண்டாம் மாதம் முதல் கூண்டு செலவு வராது. நின்றான் வருமானம் முட்டை உற்பத்தி ஆறு வாரத்திற்கு பின் ஆயிரம் காடைகள் தினமும் சுமார் எட்நூறு எட்நூத்தி தப்பிமது முட்டைகளிடும். மாதம் எட்நூறு சிதுவும் பொடிய யுவதி நன்னாயிரம் முட்டைகள். விலை ஆறு சிட்டு ஐம்பது முட்டை. மாத வருமானம் ஆறு.
மூணு, இறைச்சி விற்பனை தேவைப்பட்டால் பழைய லேயர் காடைகளை பத்து பன்னெண்டு மாதங்கள் இறைச்சிக்கு விற்பனை ஆறு ஜீரோ இருபத்தைந்து பறவை கூடுதல் வருமானம் கிடைக்கும். நான்கு, மாதாந்திர லாபம் இரண்டாம் மாதத்திலிருந்து வருமானம் ஆறு சோரி ரிட்டர்ன் செலவு தீவனம் பிளஸ் செவன் மருந்து பிளஸ் தொழிலாளர் ஆறு ஆசோ இரு நானூறு நிகர லாபம் ஆறு இருபத்தி எட்டு டாலர் இரு மாதம். முக்கிய குறிப்பு: விலையின் லாபம் பகுதி, சந்தை தேவை, தீவன விலை போன்றவற்றை பொறுத்து மாறும். ஹோட்டல்கள், ஆரோக்கிய உணவு கடைகள், மார்க்கெட்டில் நேரடியாக விற்கும் போது லாபம் அதிகரிக்கும். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.